அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
N D A கூட்டணியில் இணைந்தது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். தமிழ்நாட்டில் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வருவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைகிறோம். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. சென்னையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்குப் பிறகு டிடிவி தினகரன் பேட்டி. ஓபிஎஸ் ஆதரவாளரான ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ வைத்திலிங்கம் ராஜினாமா செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நெருங்கும் வேளையில் நாளுக்கு நாள் அரசியல் சாகசங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த வகையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளராக இந்நாள் வரை இருந்து வந்த ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ வைத்திலிங்கம் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்தது தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவிடம் வழங்கினார். முதலமைச்சர் mk Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்த வைத்திலிங்கம், அண்ணா திமுகவிலிருந்து விலகினாலும் அண்ணா தொடங்கிய தாய் கழகத்தில் இணைந்துள்ளேன் என திமுகவில் இணைந்த பின் வைத்திலிங்கம் பேட்டி. மேலும் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் மற்றும் குன்னம் ராமச்சந்திரன் ஆகியோரும் திமுகவில் இணைகின்றனர். அமைச்சர் நேரு மீது வழக்கு பதிய டிஜிபிக்கு மூன்றாவது முறை அமலாக்கத்துறை கடிதம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களை பணியிட மாற்றம் செய்ய முன்னூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்துள்ளதாக தமிழக காவல்துறை டிஜிபிக்கு அமலாக்கத்துறை மூன்றாவது முறையாக கடிதம் எழுதியுள்ளது. சுமார் முன்னூற்று நாற்பது அதிகாரிகளை ரூபாய் ஏழு லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு பணியிட மாற்றம் செய்ததற்கான டிஜிட்டல் ஆதாரங்களையும் இந்த புகார் கடிதத்துடன் அமலாக்கத்துறை இணைத்துள்ளது. டப்பிங்கிற்கு மட்டும்தான் Vijay குரல் கொடுக்கிறார் என நடிகர் கருணாஸ் விமர்சனம். ஜனநாயகன் படத்தின் மூலம் பாஜக அழுத்தம் கொடுக்கிறதா என்பதை Vijay தான் கூற வேண்டும். டப்பிங்கிற்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன் என Vijay நினைப்பது தவறு என நடிகர் கருணாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற சங் பரிவார் கும்பலிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவராக ஸ்டாலின் மட்டுமே திகழ்கிறார் என்று பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை முன்னிறுத்தி விவாதிக்க அனுமதி மறுத்த நிலையில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். மூன்றாவது முறையாக தமிழக ஆளுநர் வெளிநடப்பு. ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் நேற்று நடத்தப்பட்டது. அதில் தமிழக ஆளுநர் பேசும்போது அவரின் மைக் ஆஃப் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளைப் போலவே tamil nadu அரசின் உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறினார் ஆளுநர் ரவி. அவையின் தொடக்கத்தில் தேசிய கீதம் பாட வேண்டும் என ஆளுநர் கூறவே, தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவது மட்டுமே மரபு என சபாநாயகர் விளக்கம். அதனை ஏற்க மறுத்த ஆளுநர் அவையிலிருந்து வெளியேறினார். ஆளுநர் தொடர்ந்து என்ன செய்கிறாரோ அதைத்தான் இன்றும் செய்தார். வந்தார், எங்களை பார்த்தார், போனார். ரிப்பீட். அமைச்சர் அன்பில் மகேஷ்.
ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை விலக்கும் வகையில் அரசமைப்புச் சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா முழுவதும் இருக்கும் ஒத்த கருத்துகளைக் கொண்ட அரசியல் கட்சிகள் துணையோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mk Stalin உறுதி. தண்ணீர் கேனில் கள்ளச்சாராய பிசினஸ் என பொய் வழக்கு மாமூலுக்காக போலீசாரே செட்டிங் செய்தது அம்பலம். சென்னை மயிலாப்பூரில் கள்ளச்சாராயம் விற்றதாக பெண் மீது பொய் வழக்கு பதியப்பட்ட விவகாரம், இரண்டு காவல்கள் சஸ்பெண்ட். டிவிகே தேர்தல் பிரச்சாரக் குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தேர்தல் பிரச்சாரக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஆலோசனைக் கூட்டங்கள், பிரச்சாரக் கூட்டங்கள் உள்ளிட்டவற்றை நடத்துவது தொடர்பாக இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளது. முப்பது மாணவிகளுக்கு உடல்நலம் பாதிப்பு. நாமக்கலில் tamil nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மகளிர் விடுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு உடல்நலம் பாதிப்பு. விடுதியில் வழங்கப்பட்ட உணவை சாப்பிட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஊழியர்களின் அலட்சியமே காரணம் என மக்கள் குற்றச்சாட்டு. சத்துணவு ஊழியர்களின் கால விரையற்ற வேலை நிறுத்தம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் போராடி வந்த நிலையில் அதிகாரிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முன்னேற்றமும் அரசின் மீதுள்ள நல்லெண்ண அடிப்படையிலும் மாணவர்களின் நலன் கருதியும் காலவிரையற்ற சத்துணவு ஊழியரின் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. கோரிக்கைகளை அரசு பரிசீலனை செய்து அறிவிப்பு வெளியிடாவிட்டால் அடுத்தகட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என tamil nadu சத்துணவு ஊழியர் சங்கம் அறிவிப்பு. இலங்கை கடற்படை அட்டூழியம். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஏழு ராமேஸ்வரம் மீனவர்களை சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. விசைப்படகுடன் மீனவர்களை சிறைபிடித்த இலங்கை கடற்படை நடுக்கடலில் விசாரணை நடத்தி வருகிறது.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.